Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோட சேனலில் flowerbouquet தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்களே மேட் பண்ணோம். ஒன்றுமே இல்லைங்க. இது வந்து சர்ச்சில் எங்களுடைய மாஸ் சிறப்பிப்பு அப்படிங்கிறதுனால பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆல்ரெடி பீடத்துக்கு நல்லா எல்லாமே டெக்கரேட் பண்ணி போக ஒரு ஃபாதர் புதுசாக வராரு, இன்னொரு ஃபாதர் வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஃபாதர் அவர் போ சென்ட் ஆஃப். ஸோ அதனால welcome ஒருத்தருக்கு, சென்ட் ஆஃப் ஒருத்தருக்கு, ரெண்டு ரெண்டு பேருக்கு flowerbouquet பண்ணணும்னு சொல்லிட்டு இது வந்து சாட்டர்டே மார்னிங் விடிகாலையில் போயிட்டு கோயம்பேடுல பல்காக ஃப்ளவர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் சர்ச் மெம்பர்ஸ். சரி ஓகே, இதை வந்து நம்மளே பண்ணலாம். வெளியில் வாங்கினா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்துங்க ஒரே ஒரு பொக்கே. நல்ல இந்த மாதிரி ஹெவியான ஃப்ளவர்ஸ் வித்து பேக்கிங்கோட இருந்தது அந்த பொக்கே இருந்தது அப்படின்னா அது வந்து five hundred rupees worth. But நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பூ வாங்கி அந்த பூவுலேயே கொஞ்சம் மிச்சம் பண்ணி இந்த ஃப்ளவர்ஸு, இந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளவர்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நாங்களே போயிட்டு மேக் பண்ணிட்டோங்க. இது வந்து எங்களுக்கு பொக்கே செலவு மிச்சங்க. அந்த ரேப்பர்ஸ் மட்டும், அது கிஃப்ட் ரேப்பர்ஸ் தான். அந்த கிஃப்ட் ரேப்பர் வித்து அந்த இந்த ரோப் இருக்கு இல்லைங்களா கட்டுறதுக்கு, அந்த நைலான் ரோப்பு, சாட்டின் ரோப்பு, அது வந்து போட்டோம். அவ்வளோதாங்க, ஒன்றுமே இல்லைங்க. டேப் வச்சு ஒட்டிட்டோங்க. இதோட காஸ்ட்டு இது ரொம்ப கம்மி தாங்க எங்களுக்கு. ஆல்ரெடி பூ வாங்கினது இருந்தது, அதுலேயே நாங்கள் வந்து மேக் பண்ணி கொடுத்துட்டோங்க. flowerbouquet மட்டும் தனியாக வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ரேட்டுன்றதுனால இதை உட்காந்து ரெடி பண்ணேன். ஃபஸ்ட் டைம் நான் பண்ணேன். எனக்கு நிஜமாலே எனக்கு தெரியாதுங்க எப்படி பண்ணணுன்ட்டு. பாருங்கள் அவுட்புட்டை பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, ஃப்ளவரை வச்சுட்டோம், அந்த கிஃப்ட் ரேப்பர் வச்சோம், டேப் போட்டி ஒட்டினோம், அதில் வந்து அந்த அந்த போ ரிப்பன் கட்டினோம். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து டெக்கரேஷன் பூ தூவணுமா, ஃபாதர் வரும்போது அவங்க welcome பண்ணுறதுக்கு அந்த பன்னீர் ரோஸை வந்து பிரித்து வச்சு அந்த ஃப்ளவர் ஃப்ளவர் கூடையில் வச்சு சின்ன பசங்களை வந்து பூ தூவுறதுக்காக வச்சுட்டோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து இந்த பைபிள் எடுத்துகிட்டு போகிறதுக்காக இந்த இடத்துல பாருங்க, அந்த சின்ன கூடையை வச்சுட்டு எல்லா பசங்களாம் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க. நான் வந்து எல்லாரும் பேட்ச் போட்டிருக்காங்கல்ல, இந்த பேட்சே நான் தாங்க ரெடி பண்ணேன். ஆக்சுவலி சார்ட்டு பேப்பர், ரிப்பனு, அப்புறம் வந்து ஸ்டிக்கர், அவ்வளோதாங்க. இதுக்கு நானே ரெடி பண்ணேன் பேட்ச், எங்களுடைய அன்பியம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உட்காந்து ஒன் வீக்காக ரெடி பண்ணிட்டு இதில் வந்து என்னுடைய பங்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு ஒன் டே வந்து செலவு பண்ணேன். அந்த பேட்ச் மட்டும் பண்ணுறதுக்கு யூடியூப் பார்த்து தான் நான் பண்ணேன். எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சுதுங்க. சர்ச்சில் வந்து பூ டெக்கரேஷன் அண்ட் இந்த பேட்ச் ஒர்க்லாம் இந்த வாரம் நான் செஞ்சேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்தது. சர்ச்சுக்காக ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு welcome father அப்படின்னு சொல்லிட்டு இந்த சார்ட் வந்து என்னோடய ஃப்ரெண்டு பண்ணியிருந்தாங்க. Thank you father, welcome father. இதோ இவங்க தான் ரெண்டு ஃபாதரு. யங்கஸ்ட் ஃபாதர் வந்து புதுசாக வராரு. இதை பாருங்க, அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் ஃபோட்டோ அங்கே நின்று எடுத்துக்கிட்டேங்க. நம்மளாலேயும் இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ண முடியும்னு வியப்பாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.